விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட அன்பிற்குரிய சகோதரர் அன்னியூர் சிவா அவர்கள் தலைவரால் நிறுத்தி வைக்கப்பட்டு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரை நடைபெற்ற இடைத்தேர்தலில் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருப்பது நமக்குள்ள மிகப்பெரிய பெருமையாகும். இந்த வெற்றி அன்னியூர் சிவாவுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. அவர் இந்த 3 ஆண்டுகளில் செய்திருக்கிற சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லி நாங்கள் அனைவரும் பிரச்சாரம் செய்து எல்லோரும் தோழமை கட்சிகள், india கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுத்திய அந்த நிகழ்வுதான் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம். அவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் 67,000 வாங்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த தொகுதியில் அவ்வளோ வாக்குகளை பெற்று வெற்றி அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார். மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக தமிழக முதல்வர் அவர்களால் நியமிக்கப்பட்டு முதன் முதலில் அவர் சந்தித்த பொன் கௌதம சிகாமணி அவர்கள் சந்தித்த தேர்தலும் இதுதான். ஆகவே இது இருவருக்கும் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்கள் அனைவரையும் அழைத்து அமைச்சர்கள் எல்லாம் அங்கே வருகை புரிந்து பாராட்டியிருக்கிறார்கள், பணி செய்திருக்கிறார்கள். அதேபோல் நம்முடைய அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய ரவிக்குமார் அவர்களும் அதேபோல் அனைத்து தரப்பு மக்களும் அங்கே பணியாற்றியதனுடைய விளைவுதான் இவ்வளவு பெரிய வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே வாக்களித்த அனைவருக்கும் உங்கள் மூலமாக அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்வதோடு, தமிழக முதல்வர் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய இளைஞரணி செயலாளர் அன்பிற்குரிய உதயநிதி அவர்கள் 2 நாட்கள் அந்த தொகுதிக்கு வந்து அவர் செய்த பிரச்சாரம் உங்களுக்கு தெரியும். அவர் எப்பயும் பிரச்சாரத்தில் ஒரு பீரங்கி, ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டே எந்த அளவிற்கு பிரச்சாரம் பண்ணாருங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியிலேயும் அவர் பல்வேறு இடங்களுக்கு சுற்றி வந்து இந்த அன்னியூர் சிவா அவர்களை ஆதரித்து செய்த பிரச்சாரம் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவதற்கு காரணமாக இருந்தது. ஆகவே அவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர்கள், அவரோடு வந்த செயலாளர்கள், அங்கே இருந்து உழைத்த கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற பொறுப்பாளர்கள், அங்கே இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் உங்கள் மூலமாக உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்திப்பதற்காக இங்கே நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து அவரை சந்தித்திருக்கிறோம். அவர் மிகச் சிறப்பாக ஒரு வாழ்த்துதலை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இப்பொழுது கலைஞர் நினைவிடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இது கலைஞர் நூற்றாண்டில் நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. இந்த இடைத்தேர்தலிலே கிடைத்திருக்கிற வெற்றி தமிழக முதலமைச்சர் சொன்னதைப் போல இது 26 சட்டமன்ற தேர்தலிலேயும் எதிரொலிக்கும் என்பதிலே எந்த வேறுபட்ட கருத்தும் இல்லை. அவர் 234க்கு 200 வெற்றி பெறும் என்று சொன்னார். 200 அல்ல, 234 தொகுதிகளிலும் இந்த வெற்றி பிரதிபலிக்கும் என்பது மிகப்பெரிய உண்மை. அந்த அடிப்படையோடு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றியிலே நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும், முதலமைச்சர் அவர்களுக்கு, அவரை வேட்பாளராக சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய உளமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வணக்கம்.